அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலூரில் ஜலவாராகி அம்மன் ஆலயத்தில் தாங்க பார்த்தேன். மனித பிறவி எடுத்து தெய்வமாக உள்ள 8 பேரையும் ஒன்றா பார்க்குறது அரிது. அதை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ தர்மசாஸ்தா, ஸ்ரீ துர்வாச மகரிஷி, ஸ்ரீ மகாவீரர், ஸ்ரீ கௌதம புத்தர், ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ ராகவேந்திரர், ஸ்ரீ சாய்பாபா. இவங்க எல்லாரையும் ஒன்றா ஒரே இடத்துல பார்த்தது எனக்கு ரொம்ப அமைதியாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருந்துச்சுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அவங்க சொல்லியிருக்க ஒரு சில வரிகளை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ தர்மசாஸ்தா, தர்மமும் ஒழுக்கமும் வாழ்க்கையின் அடித்தளம். துர்வாச மகரிஷி, அகங்காரம் இருந்தால் தெய்வம் அருள் கூட விலகும். மகாவீரர், அகிம்சை தான் உயர்ந்த தர்மம். கௌதம புத்தர், வேதனைக்கு காரணம் ஆசை, விடுதலைக்கு வழி அறிவு. ஆதிசங்கரர், நீயும் தெய்வமே, அதை உணர்வதே ஞானம். ராமானுஜர், பக்தியோடு சரணடைஞ்சா கடவுள் நம்மை ஏற்பார். ராகவேந்திரர், நம்பிக்கை இருந்தால் அதிசயம் நடக்கும். சாய்பாபா, எல்லோருக்கும் ஒரே கடவுள். நல்ல மனிதனாக இரு, கருணையோடு வாழு, அகங்காரம் விடு, அதுவே உண்மையான பக்தி.